நீர் மாதிரி நம்மளுக்கு கோர்த்துக்கிட்டு தலைப்பகுதியில் அந்த கண்ணுக்கு கண்ணு குழிக்கு பின்னாடி கண்ணத்து குழிக்கு பின்னாடி தலைக்குள்ள கடுக்கா நம்மளுக்கு தும்மல் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டு உடனே நம்மளுக்கு மூக்குல இருந்து அவங்களுக்கு நீர் வடிகிறது இந்த மாதிரி எல்லா சிம்டம்ஸையும் நம்மளுக்கு கிரியேட் பண்ணி விடுறது லங்ஸ்ல வந்து உள்ளுக்குள்ள தேங்கி இருக்கக்கூடிய சளி எல்லாத்தையும் நம்மளுக்கு நல்லா வெளியேற்றி கொடுக்கும் அதை வந்து நல்லா பவுடர் மாதிரி நல்லா பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேனில கொழம்பி சாப்பிட்டுவாங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து சரியாயிடும் சளி வந்து ஒன்ஸ் நம்மளுக்கு நுரையீரல தேங்குறதுனாலயும் அதே மாதிரி நீர் மாதிரி நம்மளுக்கு கோர்த்துக்கிட்டு நம்மளுக்கு தலை அந்த கண்ணுக்கு கண்ணுக்குழிக்கு பின்னாடி கன்னத்துக்குழிக்கு பின்னாடி தலைக்குள்ள வந்து ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும் அதுக்குள்ளெல்லாம் நம்மளுக்கு தேக்கம் ஏற்படுறதுனால தான் இந்த காலையில எந்திரிச்சோடனே குளிர்ந்த காத்து பட்டோனே இல்லாட்டி தண்ணிக்குள்ளே கைவிட்டோன்னே இல்லை ஏதாவது ஜில்லுன்னு ஏதாவது நம்ம குடிச்ச உடனே இல்லை நம்ம ஏதாவது டஸ்ட்டுக்குள்ளே போன உடனே டக்குன்னு நம்மளுக்கு வந்து அடுக்கடுக்காக நம்மளுக்கு தும்மல் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டு உடனே நம்மளுக்கு மூக்குல இருந்து அவங்களுக்கு நீர் வடிகிறது இந்த மாதிரி எல்லா சிம்டம்ஸையும் நம்மளுக்கு கிரியேட் பண்ணி விடுறது இந்த சளி சைனசைட்டஸ் தான் எல்லாமே நம்மளுக்கு தேங்குறதுனால தான் இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே ஏற்படுது அப்போ தேங்கிறதையும் நல்லா களைச்சி விட்டு நல்லா வெளியேற்றி விட்டு அது திரும்ப நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகாதவாறு நம்மளுக்கு இந்த மூலிகை மருந்துகள் வந்து நல்லா நம்மளுக்கு உள்ள போய் நம்மளுக்கு ஆக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி நம்மளுக்கு சாதாரணமாக வந்து நாங்க கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை மருந்துகள்ல மிளகு திப்பிலி சுக்கு இதெல்லாமே வந்து தான் இதெல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து நிறைய ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் இருக்கு அந்த ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் பண்ணும் அப்போ இது எல்லாமே வந்து நல்லா சளியை நல்லா வெளியேற்றி கொடுத்து நல்லா வந்து ஆஸ்மாவை வந்து நல்லா நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்தி கொடுத்து நல்லா ஆஸ்மாவை வந்து குணப்படுத்தியும் உங்களுக்கு கொடுத்துரும் தொடர்ந்து எடுக்கிறப்போ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா ஆக்சி நம்மளுடைய ஆக்சிஜன் லெவல் உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் நல்லா நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் நுரையீரலை வந்து நல்லா வலிமைப்படுத்தி கொடுக்கும் லங்ஸில் வந்து உள்ளுக்குள்ளே தேங்கி இருக்கக்கூடிய சளி எல்லாத்தையும் நம்மளுக்கு நல்லா வெளியேற்றி கொடுக்கும் நேச்சுரலாக நம்மளோட இம்யூனிட்டி பவரை நல்லா பூஸ்ட் அப் பண்ணி கொடுக்கும் இந்த மாதிரி நிறைய செய்கைகள் வந்து நம்மளுக்கு இந்த திப்பிலி பண்ணும் அதே மாதிரி நம்மளுக்கு மிளகும் திப்பிலியோட ஃபேமிலி தான் அது பண்ணும் நம்மளுக்கு இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்த மருந்துகள் தான் நாங்கள் எங்களுடைய மருத்துவமனையில் கொடுக்குறோம் மருந்துகள் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது ஏன்னா எல்லா மருந்துகளையும் ப்ராப்பராக நாங்கள் வந்து சுத்தி பண்ணி தான் போட்டுட்ருக்கோம் அதே மாதிரி மருந்துகள் வந்து சேர்க்கக்கூடிய ரேஷியோஸ்ல தான் கரெக்டாக வந்து சேர்த்து கொடுத்துட்ருக்கோம் எல்லா மருந்துகளுக்கும் ஜிஎம்பி சர்டிஃபிகேட் லைசன்ஸ் எல்லாமே இருக்குது அதனால பயப்படாமல் தைரியமாக எடுத்துக்கலாம் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் ஏற்படுத்தாது இப்போ நீங்கள் சாதாரணமாக வீட்டில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சுக்கு மிளகு திக் திப்பிலி அக்ரஹாரம் அதிமதுரம் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சிற்றரத்தை இது எல்லாமே கொஞ்சம் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கலாம் எடுத்துட்டு லைட்டாக எல்லாத்தையும் நல்லா தூசி எல்லாத்தையும் நல்லா கிளியர் பண்ணிட்டு அதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேனில் கொழப்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சரியாயிடும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளில் இதோட சேர்த்து நிறைய மூலிகைகள் இருக்கனால இன்னும் கொஞ்சம் நல்ல வீரியமாக அவங்களுக்கு கேட்கும் ஒன் மந்தில் நல்லா கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து சரியாயிடும் நோயே அவங்களுக்கு சரியான மாதிரி தான் இருக்கும் ஒரு தொடர்ந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் சாப்பிடும்போது தான் உங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி வந்து நல்லா பூஸ்ட் அப் ஆகி இந்த ப்ராப்ளம் திரும்ப உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வராமல் இருக்கும் திரும்ப வராம இருக்கும் அதனால தான் சொல்றோம் ஒன்ஸ் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே கொஞ்சம் கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட் தொடர்ச்சியாக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்போதுமே உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் வாழ்நாள் முழுக்க திரும்ப வரவே செய்யாது என் பேர் மஞ்சளா அறுபத்தி மூணு வயசாது நான் காந்திபுரத்துலேருந்து வரேன் எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது ரெண்டு வேணும்

நான் வந்து ரொபின்ஸ் இருக்கிறேன் எனக்கு வந்து ஃப்ரிக்ஸ் ப்ராப்ளம் எங்கிறது அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருக்குங்க அதில் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாகி மோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டோம் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகணும் எது சாப்பிட்டவோ உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசன் போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் வந்து வெளியில் எங்கே போகிறதுக்கு வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டவன் உடனே அந்த மாதிரி போவோம் ஒரு நாளைக்கு எப்படி போய் தான் போகிறாங்க ஃபைவ் டைம் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை இந்த ஃப்ரிட்ஸு இருக்கிறதுனால யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாலும் நான் குழந்தைங்களுக்கு தான் அப்படி வேலை ஜா போனேன் இப்போ முதல்ல வந்து ஃப்ரிட்ஸு இருக்கும்போது நைட்டு படத்துக்கு காலையிலே எழுந்திச்சா உடனே உட்கார முடியாத தலா அறிவு திரும்ப படுக்கிறதுக்கு ஜன கொஞ்சமாக தான் நான் இதுவாக எழுந்திருக்கேன் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாலே சாப்பிடவே மோஷன் மாதிரி வந்து ஒன் செக்கிங் எடுத்து இப்போ நார்மலாக வெளியில் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன் எந்த இல்லை நல்லா நான் போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவத்தில் பேசுகிறேன் எனக்கு இருந்தது ஒம்பது வருஷமாக ஈசிங்கில் பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று இண்களை வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனை வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இண்கள் எடுத்தேன் இங்கு மருத்துவ சிகிச்சை எடுத்து மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு முன்பெடுக்கணும் என் பேர் கலைச்செக்தி நான் பெங்களூர்லேருந்து வரேன் எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக லீசிங் இருந்தது காஃப் இருந்தது இங்கே வந்து ஒன் மந்த்துக்கும் ஆயிடுச்சு ஒன் மந்தில் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்குது எனக்கு காஃப் என்ன சுத்தமாகவே இல்லை கிளியராக ஃபுல் கிளியராகிட்டு இருக்குது ரீசிங் குறைஞ்சிருக்கு வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக இருக்கும் இன்னலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ அது கூட யூஸ் பண்ணுறதில்ல நான் இங்கே வந்துட்டு ஸோ நான் இங்கே அகைன் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாரெல்லாம் வந்தப்போ ரெஃபர் பண்ண பண்ணுவாங்க ஹெர்பல் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா சொரியாசிஸ் முட்டிவலி சைனசைட்டிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் வறுமன் மூலம் பௌத்ரம் சிறுநீரக பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி இரத்த கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் பைப்ராய்டு கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருக்குழாய் அடைப்பு வள்ளைப்படுதல் வயிற்றுவலி முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரோஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் आरोपल हास्पिटल अड्रंबर सिक्स वीरू टवर जवाहरलाकाई ट्रिपल जीरो थ्री टू कॉल जीरो